நினைக்கிறேன்.
சார், நடிகர் விஜய் பிறந்தநாளுக்கு செலிப்ரேஷன் அதனால அதுக்கு தடை பண்றாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்களுடைய செலிப்ரேஷனுங்கிறது ஒரு இடத்துல தான் நடக்கணும் அப்படின்னு இல்லை, எங்க ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் அது நடக்குது. இந்த கேள்வியை கேட்டதுனால இங்கேயும் நான் சொல்லிக்கிறேன், தமிழக வெற்றி கழகம் தலைவர் ஜனநாயகன் விஜய் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காற்றுக்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். விஜய் மேல இருக்கிற அன்பு எந்த ஒரு குட்டி விதிமுறையாலையும் அது குறைஞ்சிராது. அவருக்கு பிறந்த நாளுங்கிறது ஒவ்வொரு ரசிகருக்கும் ஒரு பெரிய விழா தான். அரசியல் ரீதியாக அது ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாது. ஏன்னா இப்பெல்லாம் விழா ஏதாவது நடந்தா உடனே அது ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிற ஜாகிரதை உணவு அரசுக்கு தேவை. ஒருவேளை அதனால செஞ்சிருக்கலாம்.
2026ல ஜனநாயகன் ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா மேடம்? சரியான பாதையில தான் பயணிக்கிறார் அவரு.
அவர் சரியான பாதையில கண்டிப்பா பயணிக்கிறாரு. அவருக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். வெற்றி என்பது கட்சியின் பெயரில் இப்பொழுது இருக்கிறது. அதை நாம் அவருக்கு வாழ்த்தாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay, thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.